தொடக்க நூல் அதிகாரம் பதினெட்டு பின்பு ஆண்டவர் மம்ரே என்ற இடத்தில் தேவதாறு மரங்கள் அருகே ஆபிரகாமுக்குத் தோன்றினார் பகலில் வெப்பம் மிகுந்த நேரத்தில் ஆபிரகாம் தம் கூடார வாயிலில் அமர்ந்திருக்கையில் கண்களை உயர்த்தி பார்த்தார் மூன்று மனிதர் தம் அருகில் நிற்க கண்டார் அவர்களை கண்டவுடன் அவர்களை சந்திக்க கூடார வாயிலை விட்டு ஓடினார் அவர்கள் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி அவர்களை நோக்கி என் தலைவரே உம் கண்களில் எனக்கு அருள் கிடைத்ததாயின் நீரும் அடியானை விட்டு கடந்து போகாதிருப்பீராக இதோ விரைவில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும் உங்கள் கால்களை கழுவிய பின் இம்மரத்தடியில் இழைப்பாருங்கள் கொஞ்சம் உணவு கொண்டு வருகிறேன் நீங்கள் புத்துணர்வு பெற்ற பின் பயணத்தை தொடருங்கள் ஏனெனில் உங்கள் அடியானிடமே வந்திருக்கிறீர்கள் என்றார் நீ சொன்னபடியே செய் என்று அவர்கள் பதிலளித்தார்கள் அதைக் கேட்டு ஆபிரகாம் தம் கூடாரத்திற்கு விரைந்து சென்று சாராவை நோக்கி விரைவாக மூன்று மரக்கால் நல்ல மாவை பிசைந்து அப்பங்கள் சுடு என்றார் ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடிச் சென்று ஒரு நல்ல இளங்கன்றை கொணர்ந்து வேலைக்காரனிடம் கொடுக்க அவன் அதனை விரைவில் சமைத்தான் பிறகு அவர் வெண்ணெய் பால் சமைத்த இளங்கன்று ஆகியவற்றை கொண்டு வந்து அவர்கள் முன் வைத்தார் அவர்கள் உண்ணும் பொழுது அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார் பின்பு அவர்கள் அவரை நோக்கி உன் மனைவி சாரா எங்கே என்று கேட்க அவர் அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்று பதில் கூறினர் அப்பொழுது ஆண்டவர் நான் இளவேனீர் காலத்தில் உறுதியாக மீண்டும் உன்னிடம் வருவேன் அப்பொழுது உன் மனைவி சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்றார் அவருக்கு பின்புறத்தில் கூடார வாயிலில் சாரா இதை கேட்டுக்கொண்டிருந்தார் அபிரகாமும் சாராவும் வயது முதிர்ந்தவர்களாயிருந்தனர் சாராவுக்கு மாதவிடாய் நின்று போயிருந்தது எனவே சாரா தமக்குள் சிரித்து நானோ கிழவி என் தலைவரோ வயது முதிர்ந்தவர் எனக்கா இன்பம் என்றாள் அப்போது ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி நான் வயது முதிர்ந்தவளாயிருக்க எனக்கு உண்மையில் பிள்ளை பிறக்குமா என்று சொல்லி சாரா ஏன் இப்படி சிரித்தாள் ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ இளவேனீர் காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நான் உன்னிடம் மீண்டும் வருவேன் அப்பொழுது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று சொன்னார் சாராவோ நான் சிரிக்கவில்லை என்று சொல்லி மறுத்தார் ஏனெனில் அச்சம் அவரை ஆட்கொண்டது அதற்கு ஆண்டவர் இல்லை நீ சிரித்தாய் என்றார் அந்த மனிதர்கள் எழுந்து அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கிச் சென்றார்கள் ஆபிரகாமும் உடன் சென்று அவர்களை வழி அனுப்பினார் அப்பொழுது ஆண்டவர் நான் செய்யவிருப்பதை அபிரகாமிடமிருந்து மறைப்பேனா அபிரகாமிடமிருந்தே வலிமை மிக்க மாபெரும் இனம் தோன்றும் அவன் மூலம் மண்ணுலகின் எல்லா இனத்தாரும் ஆசி பெற்றுக்கொள்வர் ஏனெனில் நீதி நேர்மை வழி நின்று எனக்கு கீழ்ப்படியும்படி தன் புதல்வருக்கும் தனக்கு பின் தன் வழிமரபினருக்கும் கற்றுத்தருமாறு ஆண்டவராகிய நான் ஆபிரகாமுக்கு வாக்களித்ததை அவன் நிறைவேற்றுவான் என்று தமக்குள் சொல்லிக்கொண்டார் ஆதலால் ஆண்டவர் அபிரகாமை நோக்கி சோதோம் கொமோராவுக்கு எதிராக பெரும் கண்டனக் குரல் எழும்பியுள்ளது அவற்றின் பாவம் மிகவும் கொடியது என்னை வந்தடைந்த கண்டன குரலின்படி அவர்கள் நடந்து கொண்டார்களா இல்லையா என்று அறிந்து கொள்ள நான் இறங்கி சென்று பார்ப்பேன் என்றார் அப்பொழுது அந்த மனிதர்கள் அவ்விடத்தை விட்டு சோதோமை நோக்கிச் சென்றார்கள் அபிரகாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார் அபிரகாம் அவரை அணுகி கூறியதாவது தீயவரோடு நீதிமான்களையும் சேர்த்து அழித்து விடுவீரோ ஒருவேளை நகரில் ஐம்பது நீதிமான்களாவது இருக்கலாம் அப்படியானால் அதில் இருக்கிற ஐம்பது நீதிமான்களை முன்னிட்டாவது அவ்விடத்தை காப்பாற்றாமல் அழிப்பீரோ தீயவனோடு நீதிமானையும் அழிப்பது உமக்கு ஏற்றதன்று நீதிமானையும் தீயவனையும் சமமாக நடத்துவது உமக்கு உகந்ததன்று அனைத்துலகிற்கும் நீதி வழங்குபவர் நீதியுடன் தீர்ப்பு வழங்க வேண்டாமோ என்றார் அதற்கு ஆண்டவர் நான் சோதோம் நகரில் ஐம்பது நீதிமான்கள் இருப்பதாக கண்டால் அவர்களின் பொருட்டு முழுவதையும் காப்பாற்றுவேன் என்றார் அப்பொழுது அபிரகாம் மறுமொழியாக தூசியும் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேச துணிந்துவிட்டேன் ஒருவேளை அந்த ஐம்பது நீதிமான்களில் ஐந்து பேர் குறைவாக இருக்கலாம் ஐந்து பேர் குறைவதை முன்னிட்டு நகர் முழுவதையும் அழிப்பீரோ என்றார் அதற்கு அவர் நான் நாற்பத்தைந்து பேரை அங்கே கண்டால் அழிக்க மாட்டேன் என்றார் மீண்டும் அவர் உரையாடலை தொடர்ந்து ஒருவேளை அங்கே நாற்பது பேர் மட்டும் காணப்பட்டால் என்ன செய்வீர் என்று கேட்க ஆண்டவர் நாற்பது நீதிமான்களின் பொருட்டு அதனை அழிக்க மாட்டேன் என்றார் அப்பொழுது அபிரகாம் என் தலைவரே நான் இன்னும் பேச வேண்டும் சினமடைய வேண்டாம் ஒருவேளை அங்கே முப்பது பேரே காணப்பட்டால் என அவரும் முப்பது பேர் அங்கு காணப்பட்டால் அழிக்க மாட்டேன் என்று பதிலளித்தார் அவர் என் தலைவரே உம்மோடு அடியேன் பேச துணிந்து விட்டேன் ஒருவேளை அங்கு இருபது பேரே காணப்பட்டால் என அதற்கு அவர் இருபது பேரை முன்னிட்டு நான் அழிக்க மாட்டேன் என்றார் அதற்கு அவர் என் தலைவரே சினமடைய வேண்டாம் இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் என்னை பேசவிடும் ஒருவேளை அங்கு பத்து பேர் மட்டும் காணப்பட்டால் என அவர் அந்த பத்து பேரை முன்னிட்டு அழிக்க மாட்டேன் என்றார் அபிரகாமோடு பேசி முடித்த பின் ஆண்டவர் அவரை விட்டு சென்றார் அபிரகாமும் தம் இடத்திற்கு திரும்பி சென்றார் தொடக்க நூல் அதிகாரம் மாலை வேளையில் ஆண்டவரின் தூதர் இருவர் சோதோமுக்கு வந்தனர் அப்பொழுது நகரின் நுழைவாயிலில் லோத்து உட்கார்ந்திருந்தார் அவர் அவர்களை கண்டவுடன் எழுந்து சந்திக்கச் சென்று தரைமட்டும் தாழ்ந்து அவர்களை வணங்கினார் பிறகு என் தலைவர்களே அருள் கூர்ந்து உங்கள் அடியானின் இல்லத்திற்கு வாருங்கள் உங்கள் கால்களை கழுவி இரவு தங்குங்கள் காலையில் எழுந்து உங்கள் வழி பயணத்தை தொடருங்கள் என்று சொன்னார் அவர்களோ வேண்டாம் பொதுவிடத்தில் நாங்கள் இரவு தங்குவோம் என்று மறுமொழி சொன்னார்கள் அவர் அவர்களை மிகவும் வற்புறுத்தவே அவர்களும் உடன் சென்று அவரது இல்லத்தினுள் நுழைந்தார்கள் அவர் புளிப்பற்ற அப்பம் சுட்டு அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்களும் உண்டார்கள் பின் அவர்கள் உறங்கச் செல்லும் முன் சோதோம் நகரின் மக்களுள் இளைஞர் முதல் கிழவர் ஈராக எல்லா ஆண்களும் அவ்வீட்டை சூழ்ந்து கொண்டனர் பிறகு லோத்தை கூப்பிட்டு இன்று இரவு உன்னிடம் வந்த ஆடவர் எங்கே நாங்கள் அவர்களோடு உறவு கொள்ளுமாறு அவர்களை எங்களிடம் கொண்டு வா என்றனர் லோத்து வீட்டிற்கு வெளியே வந்து தனக்கு பின் கதவை மூடிக்கொண்டு என் சகோதரரே தீச்செயல் செய்யாதிருங்கள் ஆண் தொடர்பு அறியாத புதல்வியர் இருவர் எனக்கு உள்ளனர் உங்களிடம் நான் அவர்களை அழைத்து வருகிறேன் உங்கள் விருப்பப்படி அவர்களுடன் நடந்து கொள்ளலாம் ஆனால் எனது இல்லத்தின் பாதுகாப்பை பெற்றிருக்கும் இந்த ஆடவர்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்றார் அதற்கு அவர்களோ அப்பாலே போ என்றனர் மேலும் அவர்கள் அயல் நாட்டிலிருந்து வந்த இவனா நமக்கு நியாயம் கூறுவது என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு செய்யவிருப்பதை விட இப்பொழுது உனக்கு அதிக தீங்கு செய்வோம் என்றனர் பிறகு லோத்தை கடுமையாய் தாக்கி கதவை உடைக்க நெருங்கிச் சென்றனர் அவ்வேளையில் அந்த ஆடவர் தம் கைகளை நீட்டி லோத்தை பிடித்து வீட்டுக்குள் இழுத்து கதவை பூட்டிக் கொண்டனர் கதவருகே நின்று கொண்டிருந்த சிறியோர் பெரியோர்களாகிய அம்மனிதர்களை அவர்கள் குருடராக்கினர் அவர்களால் கதவை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை மேலும் அந்த மனிதர்கள் லோத்தை நோக்கி இங்கே உன்னை சார்ந்த வேறு யாரேனும் உளரோ மருமகனோ புதல்வரோ புதல்வியரோ உன்னை சார்ந்த வேறு யாரேனும் இந்நகரில் இருந்தால் அவர்களை இவ்விடத்திலிருந்து உன்னுடன் அழைத்து கொண்டு போய்விடு இந்த இடத்தின் மக்களுக்கு எதிராக பெரும் கண்டன குரல் ஆண்டவர் திருமுன் எழுந்துள்ளதால் நாங்கள் இந்த இடத்தை அழிக்கும்படி எங்களை அவர் அனுப்பியுள்ளார் என்றனர் உடனே லோத்து வெளியே போய் தம் புதல்வியருக்கு மன ஒப்பந்தமாகியிருந்த மருமக்களோடு பேசி நீங்கள் எழுந்து இவ்விடத்தை விட்டு புறப்படுங்கள் ஏனெனில் ஆண்டவர் இந்நகரை அழிக்கப் போகிறார் என்றார் அவருடைய மருமக்களுக்கு இது நகைப்புக்குரியதாய் தோன்றியது பொழுது விடியும் வேளையில் தூதர்கள் லோத்தை நோக்கி நீ எழுந்திரு உன் மனைவியையும் உன் இரு புதல்வியரையும் கூட்டிக் கொண்டு போ இல்லையேல் இந்நகரின் தண்டனை தீர்ப்பில் நீயும் அகப்பட்டு அழிவாய் என்று வற்புறுத்தி கூறினார்கள் அவர் காலந்தாழ்த்தினார் ஆண்டவர் அவர் மீது இரக்கம் வைத்திருந்ததால் அந்த மனிதர்கள் அவரது கையையும் அவர் மனைவியின் கையையும் அவர் இரு புதல்வியர் கையையும் பிடித்துக்கொண்டு போய் நகருக்கு வெளியே விட்டார்கள் அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி நீ உயர் தப்புமாறு ஓடிப்போ திரும்பி பார்க்காதே சமவெளி எங்கேயும் தங்காதே மலையை நோக்கி தப்பி ஓடு இல்லையேல் அழிந்து போவாய் என்றார்கள் லோத்து அவர்களை நோக்கி என் தலைவர்களே வேண்டாம் உங்கள் அடியானுக்கு உங்கள் பார்வையில் இரக்கம் கிடைத்துள்ளது என் உயிரை காக்கும் பொருட்டு நீர் காட்டிய பேரன்பு உயர்ந்தது ஆயினும் மலையை நோக்கி தப்பி ஓட என்னால் இயலாது ஓடினால் தீங்கு ஏற்பட்டு நான் செத்துப்போவேன் எனவே நான் தப்பி ஓடி சேர்வதற்கு வசதியாக இதோ ஒரு நகர் உள்ளது அது சிறியதாயிருக்கிறது அதற்குள் ஓடி போக விடுங்கள் அது சிறிய நகர்தானே நானும் உயிர் பிழைப்பேன் என்றார் அதற்கு தூதர் ஒருவர் நல்லது ஆகட்டும் இக்காரியத்திலும் உனக்கு கருணை காட்டியுள்ளேன் நீ கேட்டபடி அந்நகரை நான் அழிக்க மாட்டேன் நீ அங்கு விரைந்தோடி தப்பித்துக்கொள் நீ அங்கு சென்று சேறு மட்டும் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்றார் இதனால் அந்த நகருக்கு சோவார் என்னும் பெயர் வழங்கிற்று லோத்து சோவாரை அடைந்தபோது கதிரவன் மண்ணுலகின் மேல் உதித்திருந்தான் அப்பொழுது ஆண்டவர் வானத்திலிருந்து சோதோம் கொமோரா நகர்களின் மேல் கந்தகமும் நெருப்பும் பொழியச் செய்தார் அந்நகரங்களையும் அவற்றை சுற்றியிருந்த சமவெளி முழுவதையும் அழித்தார் நகர்களில் வாழ்ந்த அனைவரையும் நிலத்தில் தளிர்த்தனவற்றையும் அழித்தார் அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள் உடனே உப்புத்தூணாக மாறினாள் அபிரகாம் காலையில் எழுந்திருந்து தாம் ஏற்கனவே ஆண்டவர் திருமுன் நின்ற இடத்திற்கு போனார் அவர் சோதோமையும் கொமோராவையும் சூழ்ந்திருந்த நிலப்பகுதியையும் நோக்கி பார்த்தபோது சூளையின் புகை போல நிலப்பரப்பில் இருந்து புகை கிளம்ப கண்டார் கடவுள் சமவெளி நகர்களை அழித்தபோது ஆபிரகாமை நினைவுகூர்ந்தார் எனவே லோத்து குடியிருந்த நகர்களை அழித்தபோது கடவுள் அவரை காப்பாற்றினார் லோத்து சோவாரை விட்டு வெளியேறி மலைக்கு சென்று குடியேறினார் சோவாரில் குடியிருக்க அஞ்சியதால் தம் இரு புதல்வியருடன் ஒரு குகையில் வாழ்ந்து வந்தார் அப்பொழுது மூத்தவள் இளையவளை நோக்கி நம் தந்தை வயது முதிர்ந்தவர் உலகெங்கும் உள்ள வழக்கிற்கேற்ப நம்மை மணந்து நம்முடன் உறவு கொள்ளுமாறு இப்பகுதியில் வேறு ஆடவர் எவரும் இல்லை வா நம் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்து அவருடன் உறவு கொள்வோம் இவ்வாறு நம் தந்தையின் மூலம் வழிமரபை காத்துக்கொள்வோம் என்றாள் அவ்வாறே அன்றிரவு தங்கள் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள் பிறகு மூத்தவள் உள்ளே நுழைந்து தன் தந்தையுடன் படுத்துக்கொண்டதோ அவள் எழுந்து சென்றதோ அவருக்கு தெரியாது மறுநாள் மூத்தவள் இளையவளை நோக்கி நேற்றிரவு என் தந்தையோடு நான் படுத்து கொண்டேன் என்றிரவும் அவ்வாறே அவரை திராட்சை மது குடிக்க வைப்போம் நீ சென்று அவருடன் படுத்துக்கொள் இவ்வண்ணமாக நம் தந்தையின் மூலம் வழிமரபை காத்துக்கொள்வோம் என்றாள் அவ்வாறே அன்றிரவும் தங்கள் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள் இம்முறையும் அவள் படுத்து கொண்டதோ அவள் எழுந்து சென்றதோ அவருக்கு தெரியாது இவ்வாறு லோத்தின் புதல்வியர் இருவரும் தம் தந்தையின் மூலம் கருத்தரித்தனர் பெண் மூத்தவள் ஒரு மகனை பெற்று அவனுக்கு மோவாபு என்று பெயரிட்டாள் அவன் இன்று வரை இருக்கிற மோவாபியருக்கு தந்தை இளையவள் ஒரு மகனை பெற்று அவனுக்கு பெண் அம்மி என்னும் பெயரைச் சூட்டினாள் அவன் இன்று வரை இருக்கிற அம்மோனியரின் தந்தை யோபு அதிகாரம் மண்ணில் வாழ்வது மனிதருக்கு போராட்டம்தானே அவர்களின் நாள்கள் கூலியாள்களின் நாள்களை போன்றவைதாமே நிழலுக்கு ஏங்கும் அடிமை போலவும் கூலிக்கு காத்திருக்கும் வேலையாள் போலவும் வெறுமையான திங்கள்கள் எனக்கு வாய்த்தன இன்னல் மிகு இரவுகள் எனக்கு பங்காயின படுக்கும்போது எப்போது எழலாம் என்பேன் இரவோ நீண்டிருக்கும் விடியும் வரை புரண்டு உழல்வேன் புழுவும் புழுதி படலமும் போர்த்தின என் உடலை வெடித்தது என் தோல் வடிந்தது சீழ் என் நாள்கள் தறி என் ஓடுகட்டையினும் விரைந்தோடுகின்றன அவை நம்பிக்கையின்றி முடிவடைகின்றன என் உயிர் வெறும் காற்றே என்பதை நினைவுகோர்வீர் என் கண்கள் மீண்டும் நன்மையைக் காணா என்னை காணும் கண் இனி என்னை பார்க்காது என் மேல் உம் கண்கள் இருக்கும் நானோ இரேன் கார்முகில் கலைந்து மறைவது போல் பாதாளம் செல்வோர் வாரார் இனி அவர்கள் தம் எல்லம் திரும்பார் இனி அவர்களது இருப்பிடம் அவர்களை அறியாது ஆகையால் நான் என் வாயை அடக்க மாட்டேன் என் மனத்தின் வேதனையை எடுத்துரைப்பேன் உள்ள கசப்பில் முறையிடுவேன் கடலா நான் அல்லது கடலின் பெருநாகமா காவல் என் மீது வைக்கலானேர் என் படுக்கை ஆறுதல் அளிக்கும் என் மெத்தை முறையீட்டை தணிக்கும் என்பேனாகில் கனவுகளால் என்னை கலங்க வைக்கின்றீர் காட்சிகளால் என்னை திகிலடையச் செய்கின்றீர் ஆதலால் நான் குரல் வளை நெறிக்கப்படுவதையும் வேதனையை விட சாவதையும் விரும்புகிறேன் வெறுத்து போயிற்று என்றென்றும் நான் வாழப்போவதில்லை என்னை விட்டுவிடும் ஏனெனில் என் வாழ்நாள்கள் காற்று போன்றனவே மனிதர் எம்மாத்திரம் நீர் அவர்களை ஒரு பொருட்டாய் என்ன உமது இதயத்தை அவர்கள் மேல் வைக்க காலைதோறும் நீர் அவர்களை ஆய்ந்தறிய மணித்தொளிதோறும் அவர்களை சோதிக்க எவ்வளவு காலம் என் மேல் வைத்த கண்ணை எடுக்காதிருப்பீர் என் எச்சிலை விழுங்கும் அளவுக்கு கூட என்னை விடமாட்டீரா மானிடரின் காவலரே நான் பாவம் இழைத்து விட்டேனா உமக்கு நான் செய்ததென்னவோ என்னை உம் இலக்காக ஆக்கியதேன் உமக்கு நான் சுமையாக போனதேன் என் மீறலை மன்னியாதது ஏன் என் அக்கிரமங்களை அகற்றாதது ஏன் இப்பொழுதோ நான் மண்ணுக்குள் உறங்கப் போகின்றேன் நீர் என்னை தேடுவீர் நான் இல்லாது போவேன் யோபு அதிகாரம் எட்டு அதற்கு சுகாயனான பில் தாது கூறிய பதில் எதுவரை இவ்வாறே பேசிக் கொண்டிருப்பீர் உம் வாய் புயல் காற்றை போல் இருக்கின்றன இறைவனே நீதியை புரட்டுவாரா எல்லாம் வல்லவரே நேர்மை பிறழ்வாரா உம் அவருக்கு அவருக்கெதிராய் பாவம் செய்ததால் குற்றப்பழியின் ஆற்றலிடம் அவர்களை கையளித்தார் ஆனால் நீர் இறைவனை ஆர்வத்துடன் நாடினால் எல்லாம் வல்லவரிடம் இறைஞ்சினால் நீர் மாசற்றவரும் நேர்மையானவருமாயிருந்தால் இப்பொழுது கூட அவர் உம் பொருட்டு எழுந்திடுவார் உமக்குரிய உரையுளை மீண்டும் ஏந்திடுவார் உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிகக் கொழிக்கும் முன்னோரின் தலைமுறையை கேட்டுப்பாரும் அன்னாரின் தந்தையர் ஆய்ந்ததை அறியும் நேற்று தோன்றிய நாம் ஒன்றும் அறியோம் நிலமிசை நம் வாழ்நாள் நிழலைப் போன்றது அவர்களன்றோ உமக்கு அறிவித்து உணர்த்துவர் புரிந்த வார்த்தைகளை உமக்கு புகட்டுவர் சேரின்றி நாணல் தழைக்குமா நீரின்றி கோரை வளருமா இன்னும் பசுமையாக வெட்டாது இருக்கையிலே எல்லா பொற்களுக்கு முன்னே அவை வாடிடும் இறைவனை மறப்போரின் கதி இதுவே இறை பற்றில்லாரின் நம்பிக்கை இடிந்து போம் அவர்களின் நம்பிக்கை முறிந்து போம் அவர்கள் சார்ந்திருப்பது சிலந்தி கூட்டையே யாராவது அவ்வீட்டின் மீது சாய்ந்தால் அது நில்லாது போம் யாராவது அதை பற்றி பிடித்தால் அது நிலைத்திராது பகலவன் முன் பசுஞ்செடி போன்றோர் அவர்கள் படரும் தோட்டம் எங்கும் அவர்களின் கிளைகள் கற்குவியலில் பின்னிடும் அவர்களின் வேர்கள் கற்களிடையே இடம் தேடும் அவர்கள் தம் இடத்திலிருந்து எடுபட்டால் உங்களை நான் கண்டதே இல்லை என உதறிவிடும் அவ்விடம் பார் அவர்கள் தம் வாழ்வில் கண்ட இன்பம் இதுவே மண்ணினின்று மற்றவர் முளைத்தெழுவர் இதோ கரையில்லாதவரை இறைவன் கைவிடுவதில்லை காதகர்க்கு அவர் கை கொடுப்பதும் இல்லை இருப்பினும் உம் வாயை சிரிப்பாலும் இதழ்களை மகிழ்வொலியாலும் நிரப்புவார் உம்மை பகைப்பவர் வெட்கத்தால் உடுத்தப்படுவர் தீயோர் கூடாரம் இல்லாது போகும் நீதிமொழிகள் அதிகாரம் இரண்டு பிள்ளாய் நீ ஞானத்திற்கு செவிசாய்த்து மெய்யறிவில் உன் மனத்தை செலுத்தி என் மொழிகளை ஏற்று என் சிந்தையில் சிந்தையில்த்தொள் ஆம் நீ உணர்வுக்காக வேண்டுதல் செய்து மெய்யறிவுக்காக உறக்க மன்றாடு செல்வத்தை நாடுவது போல் ஞானத்தை நாடி புதையலுக்காக தோண்டும் ஆர்வத்தோடு அதை தேடு அப்பொழுது ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இன்னதென்பதை உணர்ந்து கொள்வாய் கடவுளை அறியும் அறிவை பெறுவாய் ஏனெனில் ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே நேர்மையாளருக்கு அவர் துணை செய்ய காத்திருக்கின்றார் மாசற்றோருக்கு கேடயமாயிருக்கின்றார் நேர்மையாளரின் பாதைகளை அவர் பாதுகாக்கின்றார் தம் அடியாரின் வழிகளை காவல் செய்கின்றார் எனவே நீ நீதியையும் நியாயத்தையும் நேர்மையையும் நலமார்ந்த நெறிகள் அனைத்தையும் தெரிந்து கொள்வாய் ஞானம் உன் உள்ளத்தில் குடிபுகும் அறிவு உன் இதயத்திற்கு இன்பம் தரும் அப்பொழுது நுண்ணறிவு உனக்கு காவலாயிருக்கும் மெய்யறிவு உன்னை காத்துக்கொள்ளும் நீ தீய வழியில் செல்லாமலும் வஞ்சகம் பேசும் மனிதரிடம் அகப்படாமலும் இருக்கும்படி அது உன்னை பாதுகாக்கும் நேர்மையான வழியை விட்டு விலகி இருளான பாதையில் நடப்போரின் கைக்கு உன்னை தப்புவிக்கும் அவர்கள் தீமை செய்து கழிக்கின்றவர்கள் அவர்களுடைய வழிகள் கோணலானவை அவர்களுடைய பாதைகள் நேர்மையற்றவை ஞானம் உன்னை கற்புநெறி தவறியவளிடமிருந்தும் தேனொழுக பேசும் விலைமகளிடமிருந்தும் விலகியிருக்கச் செய்யும் அவள் இளமை பருவத்தில் தான் மணந்த கணவனை கைவிட்டவள் தான் கடவுளோடு செய்த உடன்படிக்கையை மறந்தவள் அவளது வீடு சாவுக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றது அவளின் வழிகள் இறந்தோரிடத்திற்குச் செல்கின்றன அவளிடம் செல்லும் எவனும் திரும்பி வருவதே இல்லை வாழ்வினும் பாதையை அவன் மீண்டும் அடைவதில்லை எனவே நீ நல்லாரின் நெறியில் நடப்பாயாக நேர்மையாளரின் வழியை பின்பற்றுவாயாக நேர்மையாளரே உலகில் வாழ்வர் மாசற்றாரே அதில் நிலைத்திருப்பர் கொல்லாரோ உலகினின்று பூண்டோடு அழிவர் நயவஞ்சகர் அதனின்று வேரோடு கலைந்தெறியப்படுவர்